Hello friends, Paul Mano channel. இன்னைக்கு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு வருஷம் பன்னிரெண்டு வருஷமாக வந்து ஒரு பெண்ணு வந்து ரத்தப்போக்குனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்க வந்து எவ்வளோ வைத்தியரை பார்த்துருக்காங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய செலவு வச்சுருக்காங்கங்க. அப்போ வந்து அவங்க சுகமே பெறலை. அப்போ வந்து அவங்க கேள்விப்படுறாங்க, அந்த வழியாக வந்து இயேசு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்ட உடனே அவரோட வஸ்திரத்தை தொட்டாலே சுகம் பெற்றுடலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விசுவாசம். அவர் போயிட்டு இருக்கும்போது நிறைய ஜனங்க வந்து அவரை நெருங்கி கொண்டே ரொம்ப அவரை பார்க்கறதுக்காக நிறைய பேர் ஜனங்க நெருங்கி கொண்டே போகும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஜனத்துலேயும் அவரை வந்து நேரடியாக பார்க்காம அவரோட வஸ்திரத்தை தொடுறாங்கங்க. அவர் தொட்ட உடனே இவங்களுக்கு சுகமும் பெற்றது. அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வல்லமை போகிறத அவர் வந்து உணர்றாரு. அப்போ கேட்குறாரு சீஷர்கிட்ட, என்னை தொட்டது யாரு, என்னோட வல்லமை புறப்படுதே அப்படின்னு சொன்னோடனே அவங்க சீஷர்கள் சொல்றாங்க, இவ்வளோ ஜனங்க நெருங்கி கொண்டு வராங்களே, நீ தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே அப்படின்னா, இல்லை என்னை தொட்டது யாரு அப்படின்றத பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் திரும்பி திரும்பி பார்க்குறாரு. அந்த சுகமான பெண் வந்து அழுதுகிட்டு பயந்து அவர் பாதப்படியில வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, பன்னிரெண்டு வருஷமா அவங்க எவ்வளோ அந்த பிளட்டு போனதை பற்றி அவங்க சொல்லி எல்லாம் சொல்லி ஏசப்பா சொல்றாங்க, மகளே உன் விசுவாசம் ரட்சித்தது, நீ சமாதானத்துடனே போய் உன் வேதனை நீங்கும்படி சுகமா இருன்னு சொல்றாங்க. தொட்ட உடனே சுகம் கிடைச்சிருக்கு பாருங்க. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி எவ்வளோ பண்ணி கூட சுகமாகாத அந்த வியாதி அவரோட வஸ்திரத்தை தொட்டோடனே சுகத்தை கொடுத்துருக்காருங்க.
விசுவாசம் இல்ல என்ன வாழ்க்கை நாசம். விசுவாசம் இருந்தாலே வாழ்க்கை பூவாசம். விசுவாசம் இல்ல என்ன வாழ்க்கை நாசம். விசுவாசம் இருந்தாலே வாழ்க்கை பூவாசம்.
யாருக்காவது வியாதியாக இருக்கலாம், ரொம்ப உடம்பு சரியாமல், ஒருவேளை அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியும் சுகப்படுத்த முடியாமல் இருக்கலாங்க. உண்மையாலேயே நீங்கள் வந்து நம்பிக்கை வச்சு விசுவாசம் வச்சு ப்ரேயர் பண்ணிங்கன்னா கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு சுகத்தை கொடுப்பாருங்க. God bless you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.